மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அதே சமயம் இப்போ நம்ம சேனலில் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி இப்படி ஒவ்வொரு பயிற்சிகளை பற்றியும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இப்போ சனி வக்ர நிவர்த்தி ஆயிருக்கார். இந்த சனி வக்ர நிவர்த்தியில் 12 ராசிகளுக்கான பலன்களை பற்றி இப்போ நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம கடகராசியை பற்றி பார்க்கலாம். இப்போ கடகராசியை பொறுத்தவரையிலும் பண வரவு போதுமான அளவுக்கு இருக்கும். அஷ்டமஸ்தானத்துல சனி அமர்ந்துள்ள நிலையில சூரியனும் விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால உடல் நலன்ல கவனம் தேவை. பிறரோட வாக்குவாதம் செய்வதை தவிர்க்க வேண்டும். சனி அஷ்டமஸ்தானத்துல வீட்டிருப்பதோட வக்கரகதியில் செல்ல ஆரம்பிக்கிறார். இப்ப வக்கரகதியும் வக்கர நிவர்த்தியும் ஆயிட்டார். மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். வாகனம் ஓட்டும் போதும் நிதானம் அவசியமா இருக்கணும். நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடும். சிலருக்கு வீண் பழியும் வழக்குகள்ல சிக்கி நீதிமன்றம் செல்ல வேண்டிய அவசியமும் ஏற்படக்கூடும். உடல் நலனில் கவனமா இருங்க. அதே சமயம் ஜென்ம ராசியில செவ்வாய் 4ல சூரிய சஞ்சரிக்கிறதுனால தேவையில்லாத அலைச்சல்கள்லாம் அதிகரிக்கும். உங்க கூட இருப்பவங்களை அனுசரிச்சு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்துல சற்று கவனமா இருங்க. தொழில் வியாபாரத்துல நெருக்கடிகள் இருந்தாலும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மறைமுக எதிரிகள் எல்லாம் குறைஞ்சு நண்பர்களும் மற்றும் தொழிலாளர்களும் சற்று அனுசரிச்சு போவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குரு வக்ரகதியில இருக்கிறதுனால கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மிகவும் கவனத்தோடு செயல்பட வேண்டும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்தவும். உங்களது வாழ்க்கையில பண வசதியும் பல பேர்களோட உதவி ஒத்தாசைகள் இருந்தாலும் தரித்திர தசை மாத்திரம் தணிந்த பாடில்லை.
இதன் காரணமா மகர ராசியில இருக்கும் சுக்கிரன் நசுக்கப்பட்டு அவரோட செவ்வாயும் கேதுவும் சஞ்சரித்து பகையாகி வந்திருக்க வக்கரித்திருப்பதுனால கஷ்ட திசையுடன் போகாம கைவிட்டு ஒரு பொருளோ ஜீவனோ நஷ்டமடைந்தத மனதை சஞ்சலப்படுத்துறது, அல்லது பெரியோர்களின் பொருள் சம்பந்தமாகவோ உங்கள் சுவாதீன பொருளாலோ வியாஜ்யம் மேற்பட்டு அதனால அவமானத்தை அடையக்கூடிய நிலையும் ஏற்படலாம். இந்த காரணத்தினாலேயே உங்களுக்கு கவலை மேல கவலை, கஷ்டத்தின் மேல கஷ்டம் ஏற்பட்டு குடும்பத்திலும் பல காரியங்கள் ஆரம்பிக்கப்பட்டு சொந்தங்களால் விரோதம் அடைந்து பகையாளிகளோட நடுவுல அலைமோதி தத்தளிக்கும் ஓடம் போல உங்கள் வாழ்க்கை ஊசலாடுறது. நீங்கள் எவ்வளவுதான் கஷ்டத்தை கண்டாலும் அஞ்சாத நஞ்சம் படைத்த உங்களை கிரகச்சாரம் தற்சமயம் கவலைக்குள்ளாகியே தீக்கும். அதனால எந்த காரியத்திலையும் அவசரப்பட்டு நுழையாதீங்க, குற்றமாக பார்க்க வேண்டாம். எவ்வளவு கண்கலங்கும் குற்றம் குறைபாடுகள் ஏற்பட்டாலும் உங்களோட குணத்தை மாத்தி குடும்பத்தை வெறுக்காதீங்க. நீங்கள் கோரிய காரியம் அனுகூலமாகவில்லையே என கொஞ்சமும் மன சஞ்சலப்படாம இந்த மாதம் 27ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய கெட்ட கிரகங்கள் மாறுதல் அடைய போறது. அதன் பிறகு எந்த காரியத்திலும் உங்களுக்கு வெற்றிகரம் உண்டு, கவலைப்படாதீங்க. அதே நேரம் திருத்தணி அருகே உள்ள அகோர் பாத சனீஸ்வரர் கோவில் சென்று அங்குள்ள சனீஸ்வரருக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகமும் 5 எள் தீபமும் ஏற்றி வர உள்ள வாராகி தாயார் மகிஷ வாராகியாக விட்டிருக்கின்ற வாராகி தாயாரையும் 54 விரலி மஞ்சள் மாலை கோர்த்து அம்பாளுக்கு சாட்சி வர உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக தீரும். கவலையடைந்த நெஞ்சங்கள் கவலை இல்லாமல் மிகவும் சந்தோஷமாக மாறக்கூடிய நிலைமை உண்டாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.